ஆக்டர் சூர்யா தமிழ் இண்டஸ்ட்ரியில ரொம்பவே பிஸியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் நடிச்சு முடிச்சிருக்க கங்குவா படம் சீக்கிரமா ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் ஏற்கனவே வந்ததுதான். இப்போ சூர்யா கார்த்திக் சுப்பராஜோட டைரக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க படத்திலையும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. சூர்யாவோட அடுத்த படம் எப்போ அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்த நிலைமையில அவரு இப்போ வந்துட்டு ஒரு பாலிவுட் படத்துல வில்லனா நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது பாலிவுட்ல ரொம்ப பெரிய வெற்றி பெற்ற தூம் அப்படின்ற படத்தினுடைய 3 பார்ட்ஸ் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்குச்சு. குறிப்பா 2013ல ரிலீஸ் ஆன அதுவும் அமீர்கான் நடிச்ச தூம் தேர்ட் பார்ட் வந்துட்டு ரொம்ப பெரிய வசூல் சாதனையவே புரிஞ்சது. இந்த நிலையில பாலிவுட்ல ரிலீஸ் ஆன இந்த 3 பாகங்களுமே நல்ல ஒரு வெற்றியை பெற்றதுனால இப்போ 4th part எடுக்க போறாங்களாம். இந்த படத்துல நம்ம சூர்யா வில்லனா நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இது உண்மை அப்படின்னா சூர்யாவோட ஃபேன்ஸ்க்கு இது ரொம்ப பெரிய சர்ப்ரைஸான செய்தியாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.